வணக்கம் மக்களே, இவங்கெல்லாம் அணியில இருந்தா அணி எப்படி உருப்படும் அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சு பேசியிருக்காரு jadeja. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவி இருக்காங்க. ஐபிஎல் தொடர்ல குவாஹத்தில நடந்த போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் விளையாடினாங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டன் ருத்ராஜ் பந்துவீச்சை தேர்வு செய்ய ராஜஸ்தான் ராயல்ஸ் முதல்ல விளையாடினாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில தொடக்க ஆட்டக்காரர்களா எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் களமிறங்கினாங்க. ராஜஸ்தான் அணிக்கு தொடக்கமே அதிர்ச்சியா அமைஞ்சது. எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால் நாலு ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. அதுக்கப்புறம் களமிறங்கின நிதிஷ் ராணா அதிரடியில மிரட்டிட்டாரு. அதிரடியா விளையாடி அவரு போர் சிக்ஸ்னு பறக்க விட்டாரு. இன்னொரு முனையில அவருக்கு உறுதுணையா விளையாடிய சஞ்சு சாம்சன் பதினாறு பந்துகள்ல இருபது ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்துட்டாரு. அதுல ஒரு பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸர் அடங்கும். அதுக்கப்புறம் நிதிஷ் ராணாவோட கேப்டன் ரியான் பராக் ஜோடி சேர்ந்தாரு. அதிரடியில மிரட்டின நிதிஷ் ராணா அரை சதம் கடந்து அசத்தி இருந்தாரு. அவர் முப்பத்தி ஆறு பந்துகள்ல எண்பத்தி ஓரு ரன்கள், பத்து பவுண்டரி, அஞ்சு சிக்ஸர்னு எடுத்திருந்தாரு. அடுத்து அஸ்வின் பந்து வீச்சுல எம் எஸ் dhoni கிட்ட ஸ்டம்ப் ஆனாரு. கேப்டன் ரியான் பராக் இருபத்தி எட்டு பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்களும் ரெண்டு பவுண்டரி ரெண்டு சிக்ஸர் அடிச்சாரு. அடுத்ததா ஹெட்மயர் பதினாறு பந்துகள்ல பத்தொன்பது ரன்களும் ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் எடுத்தாரு. சிஎஸ்கே தரப்புல கலீல் அகமது, நூர் அகமது மற்றும் மதிஷா பதிரனா தலா ரெண்டு விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ரவீந்திர jadeja அவங்களும் ஒரு விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாங்க. நூத்தி எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கின சென்னை அணிக்கு ஆர்ச்சர் பெரிய குடைச்சலை கொடுத்தாரு. முதல் ஓவர் மெய்டனா போன ரச்சின் விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருந்தாரு. அடுத்து வந்த கேப்டன் ruturaj gaikwad நிதானமா விளையாடி அணியோட ஸ்கோரை வெகுவா உயர்த்திட்டாரு. திரிபாதி, ருத்ராஜ் ரெண்டு பேரும் இணைந்து நிதானமா விளையாடினாங்க. ராகுல் திரிபாதி இருபத்தி மூணு ரன்கள்ல மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸர் எடுத்தாரு. விக்கெட்ஸையும் பறி கொடுத்து வெளியே போனாரு. அவருக்கு அப்புறம் வந்த சிவம் துபே ரெண்டு சிக்ஸர்கள் பறக்க விட்டாரு. அவருமே பதினெட்டு ரன்கள்ல பெவிலியனுக்கு திரும்பிட்டாரு. நிதானமான ஆட்டத்தை கடைபிடிச்ச ruturaj gaikwad அரை சதம் கடந்து அசத்தி இருந்தாரு. தமிழக வீரர் விஜய் சங்கர் ஒன்பது ரன்கள்ல ஆட்டமிழக்க ருத்ராஜும் அறுபத்தி மூணு ரன்கள்ல ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸரோட ஆட்டமிழந்தாரு. jadeja, dhoni ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி இலக்க வேகமா விரட்டிட்டு போனாங்க. இறுதி ஓவர்ல சென்னை அணிக்கு பத்தொன்பது ரன்கள் தேவையா இருந்த போது கடைசி ஓவரை சந்தீப் சர்மா வீசினாரு. முதல் பந்துல dhoni பதினாறு ரன்கள்ல விக்கெட்டை இழந்து ஏமாற்றம் அளிச்சாரு. அப்பவே சென்னை அணி ரசிகர்கள் விரக்தி அடைஞ்சிட்டாங்க. முடிவுல மூணு பந்துகள்ல பதினெட்டு ரன்கள் தேவையான நிலையில ஜேமி ஓவர்டன் முதல் பந்துல சிக்ஸர் விளாச சென்னை அணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருந்துச்சு. இருந்தாலும் சிறப்பா பந்து வீசின சந்தீப் சர்மா பதினாலு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து ராஜஸ்தான் அணிக்கு முதல் வெற்றியை பெற்றுக் கொடுத்தாரு. ரவீந்திர jadeja முப்பத்தி ரெண்டு ரன்களையும் ஓவர்டன் ஒன்பது ரன்களையும் களத்துல இருந்தாங்க. முடிவுல நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள்ல சென்னை அணியால நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. இதனால சென்னை அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சுட்டாங்க. இதுல சிஎஸ்கே அணியில சில வீரர்கள் மோசமா சொதப்புனாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில சிஎஸ்கே அணியோட தற்போதைய நிலை குறித்து பேசியிருக்கக்கூடிய jadeja, இவ்வளவு தப்பு பண்ணக்கூடிய வீரர்களை அணியில வச்சுக்கிட்டு வெற்றி பெற முடியாது அப்படின்னும் சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னும் விரைவில் இது போன்ற வீரர்களை சிஎஸ்கே அணி ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னும் கொந்தளிச்சு பேசியிருக்காரு. jadejaவோட இந்த கூற்று நியாயமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் கருத்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.